Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு கே எஸ் அழகிரி இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கங்க.
சமீபத்துல அழகிரி சார் அவர்களுடைய அந்த பேச்சு மிகப்பெரிய அளவுல வைப்ரண்டா பேசப்பட்டுச்சு. அது கட்சியினுடைய ஆர்டிஐ உறுப்பினர் அவர் மேல எடுத்த நடவடிக்கைகள் எல்லாம் பயங்கரமா இதாச்சு. ஒரு பெரிய சீற்றம், காரணம் என்ன சார்?
இல்ல, சீற்றம் இல்லைங்க. அவர் வந்து ஒரு எளிய தோழர், ஒரு பொது நன்மைக்காக போராடி இருக்கிறார். எனக்கு அவரை தெரியும். ஆயினும் கூட பல பேரிடமும் நான் கேட்டேன். அவருக்கு எந்த விதமான கிரிமினல் பேக்ரவுண்டும் கிடையாது, தப்பானவர் கிடையாது, பிளாக்மெயில் பண்றவர் கிடையாது. இந்த மாதிரி பொது சேவையில கொஞ்சம் அதிக அளவு ஆர்வம் உடையவராக இருக்கிறார். தனக்குன்னு எதுவும் கேட்டு அவர் போகலை. எனக்கு அதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு போகலை. சில நேரங்களில் வேணா என்னுடைய அனுமானம், தன்னுடைய கோரிக்கையை கூட அவர் வந்து விடாப்பிடியாக கேட்பதன் மூலம் அதிகாரிகள் எரிச்சல் அடைந்திருக்கலாம். அதிகாரிகளுக்கு அந்த குணம் உண்டு, எனக்கு தெரியும்.
ம்.
ஆனா அதற்காக ஒருவர் மீது குண்டாஸ் போடுறதுங்கிறது என்ன ஜனநாயகம்? நீங்க ஒரு நல்ல அரசாங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல்வர் பல்வேறு விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு நடவடிக்கையை அவர் மேற்கொண்டு வருகிறார். அதுல வந்து அவர்களுக்கு இடையூறு செய்கிற மாதிரி, அரசாங்கத்தினுடைய பெயரை கெடுக்கிற மாதிரி, தோழமை கட்சிகளை சீற்றம் கொள்கிற செய்கிற மாதிரி, அடுத்தது மக்களுடைய பிரச்சனைக்காக போராடக்கூடிய ஒருவர் மீது குண்டாசுங்கிறது தான் எனக்கு எரிச்சலா இருந்தது. ஒரு வழக்கு போட்டிருக்கலாம், ஒரு நாள் லோக்கல் ஸ்டேஷன்ல லாக்அப்ல வச்சிருந்து அனுப்பியிருக்கலாம்.
ம். ம்.
அதை விட்டுட்டு ஒருத்தர் மேல குண்டாஸ் போடுறதுங்கிறது அதர்மம் என்பது என்னுடைய கருத்து. அதர்மம் அது.
ஓகே, அதை நீங்க வெளிப்படுத்தின விதம் பாராட்டுக்குரியது. இப்போ திரு raghulgandhi அவர்கள் இன்னொரு விஷயத்தை வெளிப்படுத்துறாரு, வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லி. karnataka மாநிலத்துல ஒரு முக்கியமான தொகுதி மாதேபுரா தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருநூற்றி ஐம்பது வாக்குகள் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி, எந்த டேட்டாவின் அடிப்படையில் அதை வெளியிடுறாரு சார்?
சர்வே எடுத்துட்டோம், போய் பார்த்தோம்.
ஆ.
ஒரே வீட்டில் நாற்பது பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த வீட்டில் ஒரு ரூம் தான் இருக்கு, ஒரு படுக்கை அறை தான் இருக்கு.
ம். ம்.
நாற்பது பேர் எங்கிருந்து வந்தார்கள்? வாக்காளர் அட்டையில நாற்பது பேர் அங்க இருக்கிறதா இருக்கு. அதை போய் பார்க்குறப்ப அது ஒரு வீடு, ஒரே ஒரு வீடு, ஒரு படுக்கை அறை உள்ள ஒரு வீடு, பொருந்தாத புகைப்படங்கள்.
ம்.
நீங்க வந்து உங்க பேர்ல வாக்கு இருக்கும், ஏன் போட்டோ இருக்கு.
இல்லாத முகவரிகள் அல்லது தவறான முகவரிகள். ஆறு மாதம் நாங்க சர்வே பண்ணியிருக்கிறோம்.
ஆறு மாதம் சர்வே பண்ணீங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நேரத்துல களத்துல காங்கிரஸ் கட்சி இருந்திருக்கும்ல, அவங்கள்ட்டே இந்த மாதிரி லிஸ்ட் கொடுத்திருப்பாங்கல்ல, அப்போ இத கண்டுபிடிக்கலையா?
ஆமா,
அப்போ காங்கிரஸ் கட்சி களத்துல ஒர்க் பண்ணலையா?
இப்ப நீங்க வந்து ஏதாவது ஒரு கேள்வியை முதல்ல கேளுங்க, நான் ரெண்டாவது கேள்விக்கு நான் அப்புறமேல பதில் சொல்றேன். உங்களுடைய முதல் கேள்வி என்னன்னா, இவ்வளவு பெரிய முறைகேட்டை அல்லது இவ்வளவு பேர் இல்லாம இருக்கிறாங்கிறத எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்டீங்க. நான் அதற்கான ஆதாரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன்.
ஆமா சார்.
அப்ப நீங்க கண்டுபிடிக்கலையான்னு கேட்குறீங்க, அது அடுத்த கேள்வி. இப்ப இதற்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்குல்ல,
ம். ஆமா சார்.
இது தப்பு தானே, இதுல ஒன்றும் பொய் இல்லையே, நாங்க ஒன்றும் இட்டுக்கட்டி சொல்லியே, raghulgandhi ஒன்றும் கற்பனையா சொல்லியே. இது வந்து எங்களை விடவும் இதுல பொறுப்பு மிக்கவர்கள் யார்? தேர்தல் கமிஷன் தான். தேர்தல் கமிஷன் இதை சரியா செஞ்சிருக்கணும்.
ம்.
காங்கிரஸ் சரியா செய்யாம போயிருக்கலாம், அங்கு பணியாற்றிய ஆட்கள் அதை சரியா செய்யாம போயிருக்கலாம்.
எஸ். ஆ.
ஆனால் ஒரு தேர்தல் கமிஷன் அதை சரியா செய்யாம இருக்கக்கூடாதுல்ல, அவங்க கண்டுபிடிச்சிருக்கணும்ல. நீங்க காங்கிரஸ் மீது குறை சொல்வது என்பதை விட இதுல பிரதானமா தேர்தல் கமிஷன் ஏன் இந்த தவறை கண்டுபிடிக்கவில்லை, அல்லது தேர்தல் கமிஷனே இந்த தவறை செய்தது?
சார், தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இதே போன்று ஒரு தொகுதியில நடைபெற முடியுமா சார்? தமிழ்நாட்டுல இல்ல உங்க உங்களுடைய chidambram cudallore தொகுதியிலேயே வச்சுக்கோங்க, cudallore மாவட்டத்துல cudallore தொகுதியிலேயே is it possible in Cuddalore? Congress கட்சிக்காரங்க கடலூர்ல இதே மாதிரி இருந்திருப்பாங்களா தேர்தல் நேரத்துல?
சார் இப்ப அது இல்லை சார் கேள்வி. நீங்க வந்து கேள்விகள்ல இருந்து பறக்குறீங்க. நீங்க முதல்ல ஒரு கேள்வி என்னன்னா, raghulgandhi சொல்லி இருக்கிற குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா, அல்லது சரியானதா தவறானதா? இது வந்து உங்களுக்கு இயல்பாக எழக்கூடிய ஒரு ஐயம். நான் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். நாங்க ஆதாரபூர்வமாக இதை சொல்லியிருக்கிறோம். எந்த ஊரு, எந்த தெரு, எந்த வீடு, வீட்டுடைய கதவிலக்கம், அதுல எவ்வளவு பேருக்கு வாக்குகள் இருக்கின்றன, அவ்வளவு பேர் அந்த வீட்டில் வசிக்க முடியுமா, புகைப்படங்கள் பொருந்தாமல் இருப்பது, முகவரிகள் தவறாக இருப்பது, இதையெல்லாம் நாங்க உங்ககிட்ட சொல்லியிருக்கிறோம். இப்ப நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, காங்கிரஸ் ஏன் இதை கண்டுபிடிக்கலன்னு கேட்குறீங்க.
ம்.
காங்கிரஸ் கண்டுபிடிக்காம விட்டுட்டது தப்பு தான்.
ம்.
ஆனால் இந்த பொறுப்பு யாருது? தேர்தல் கமிஷன். இது தேர்தல் கமிஷன் இதை இந்த தவறை வந்து அனுமதிச்சிருக்கு.
ம்.
தேர்தல் கமிஷனுக்கு தெரியாம இருக்காது.
ம்.
அவர்கள் ஒவ்வொரு வாக்காக பரிசோதிக்கிறார்கள்.
ம்.
எனவேதான் நாங்க சொல்றோம், தேர்தல் கமிஷனும் bjp யும் சேர்ந்து இந்த தேசத்தினுடைய ஜனநாயகத்தை ஏமாற்றி இருக்கிறார்கள்.
சார், மகாராஷ்டிரா தேர்தல் தெரியும்.
இந்த தேசத்தினுடைய ஜனநாயகத்திற்கு அவர்கள் இழுக்கு தேடி இருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
இப்போ karnatakaல ஒரு சிட்டிக்குள்ள ஓகே, ஆனா எல்லா தொகுதிகள்லயும் இத மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு எப்படி சார் சொல்றது? பதினேழு தொகுதிகள் நாங்க ஜெயிச்சிருப்போம், அவங்க ஜெயிச்சுட்டாங்க அப்படிங்கும்போது கிராமங்கள்ல இருக்கக்கூடிய தொகுதிகள்லயும் இது பாசிபிளான்னு கேக்குறேன்.
சார், நான் என்ன சொல்ல வரேன், அது என்ன சிட்டில நான் என்ன சொல்ல வரேன், ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம். நீங்க வந்து ஒரு பெரிய மிஸ்டேக் நடந்திருக்கு. இது ஒரு ஒரு வாக்காளர் சம்பந்தப்பட்டது அல்ல, ஏறக்குறைய எண்பதனாயிரம் எழுபதனாயிரம் வாக்காளர் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதுல நகரத்துல சாத்தியம், கிராமத்துல சாத்தியம் இல்லைன்னா நம்ம விவாதம் அதை பற்றியது அல்ல, நடந்திருக்கா இல்லையாங்கிறது தான், இதுக்கு யார் பொறுப்புங்கிறது தான்.
அப்போ அப்போ இல்ல இல்ல அப்போ ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் நீங்க சொல்லும் போது தமிழ்நாட்டிலேயும் இது நடந்திருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அது அடுத்த கட்டத்துக்கு வருவோம். நான் சொல்றது புரியுதா சார்? இந்தியா பூரா நடந்திருக்கலாம் சார், அது வேற விஷயம். நமக்கு எந்த ஆதாரம் கிடைத்திருக்கிறதோ அந்த அடிப்படையில தான் பேச முடியும்.
ம். ம்.
உங்களுடைய நேரத்தையோ என்னுடைய நேரத்தையோ வீணடிப்பதற்கான விஷயம் அல்ல இது. மிகுந்த முயற்சி செய்து ஆதாரபூர்வமாக இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
ம்.
அதன் மீது நீங்கள் விவாதம் நடத்துகிறீர்கள். அந்த விவாதத்துல உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த பதில் உங்களுக்கு ஏற்புடையதா என்பதுதானே ஒழிய, காஷ்மீர்ல எப்படி நடந்திருக்குமா, தமிழ்நாட்டுல எப்படி நடந்திருக்குமா, தெலுங்கானாவில் எப்படி நடந்திருக்குமான்னு நடந்திருக்கலாம். தேர்தல் கமிஷன் இந்தியா பூரா இருக்குல்ல, திட்டமிட்டு அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதுதானே எங்களுடைய கருத்து. அதையும் மீறி நாங்க ஜெயிக்கிறோங்கிறது வேற விஷயம்
cudalloreலயும் நடந்திருக்கலாம், அப்படிதானே?
சார். நான் காஷ்மீர்லயே நடக்கலாம்னு சொல்றப்ப cudalloreலயா சார் நடக்கும்
எப்படி சார் ஸ்ட்ராங்கா சார் பார்ட்டி ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பகுதிகள்ல நீங்க களத்திலிருந்து கிரவுண்ட் லெவல்ல இருந்து கட்சியினுடைய தலைவராக வந்த ஒருத்தர், கிரவுண்ட் லெவல்ல ஸ்ட்ராங்கா பார்ட்டியும் தேர்தல் ஒர்க்கும் நடக்கும் போது தேர்தல் நேரத்துல இது எப்படி பாசிபிள்னு ஒரு விஷயம். நான் இன்னொரு கேள்வி நான் தொடர்ந்து கேட்டுறேன். மகாராஷ்டிரால மக்களவை தேர்தல்ல நீங்க அதிக தொகுதிகள்ல ஜெயிக்கிறீங்க, அடுத்து வந்த சட்டமன்ற தொகுதி தேர்தல்ல நீங்க தோல்வி அடைகிறீங்க, அதாவது அறுதி பெரும்பான்மை பெற முடியாம ரொம்ப நம்பர்ஸ் கம்மியா வாரீங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் தேர்தல் ஆணையம் தான் காரணம் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு மேல நீங்க உங்களுடைய தோல்வி குற்றச்சாட்டை எல்லாம் தேர்தல் ஆணையம் மேல வச்சிடுறீங்க.
சார்? சார் நான் என்ன சொல்றேன் சார், ஒரு குற்றச்சாட்டை நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த குற்றச்சாட்டு சரியா தவறா என்பதுதான் இப்ப விவாதம். நாங்க சரியா வேலை செஞ்சோமா, சரியா வேலை செய்யலையா, எதிர்கட்சி களத்துல வலிமையாக இருக்கிறதா இல்லையா என்பது அடுத்த விவாதம். முதல்ல இதுதான், பாரதிய ஜனதாவும் மோடியும் தேர்தல் கமிஷனும் இணைந்து இந்த தேசத்தினுடைய ஜனநாயகத்தை படுகொலை செய்திருக்கிறார்கள்.
இது மிகப்பெரிய சர்வாதிகாரத்துல பல சர்வாதிகாரிகள் அப்படிதான் செய்வாங்க. இராணுவத்தை அனுப்பி ஓட்டை குத்தி போட்டுருவாங்க. ஆனா வெளி உலகத்திற்கு பார்வைக்கு தேர்தல் நடந்ததா இருக்கும். ஆப்கானிஸ்தானத்தில் தேர்தல் நடந்தது, முல்லாக்கள் வெற்றி பெற்றார்கள்னு வரும். வெற்றி பெறாம என்ன செய்வாங்க? ஓட்டப்புறம் அவங்க போட்டுக்கிட்டாங்க. ஆனா அது இந்திய ஜனநாயகத்திற்கு பொருந்தாது இல்லை. எதிர்கட்சிகள் பலகீனமாக கூட இருந்திருக்கலாம், எதிர்கட்சிகள் செயல்படாமல் இருந்திருக்கலாம், மந்தமாக இருந்திருக்கலாம், கவனக்குறைவாக இருந்திருக்கலாம். ஆனால் தேர்தல் கமிஷன் அப்படி இருக்கக்கூடாது அல்லவா? தேர்தல் கமிஷன் என்பது இந்த ஜனநாயகத்தினுடைய ஒரு தூண். அது இதை எப்படி அனுமதித்தது என்பதுதான் இப்ப இருக்கிற கேள்வி.
தேர்தல் ஆணையங்கிறதே ஒரு பாடி, அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு மாநில அரசினுடைய அதிகாரிகள் எல்லாருமே இருக்கிறாங்க. மாநில அரசுல இருந்து எம்ப்ளாயிஸ் டெப்யூட் செய்யப்படுறாங்க. எங்க வேண்டுமென்றாலும் இதுல தவறு நடக்கலாம். அதனாலதான் மக்கள் கையிலே என்ன பண்றாங்க தேர்தல் ஆணையம், இவ்வளவு வாக்காளர்கள் இருக்காங்க, இவங்கதான் வாக்களிக்க போறாங்கன்னு ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு லிஸ்ட் கொடுக்குறாங்க, அதை செக் பண்ணுங்க அப்படின்னு. அன்னைக்கு அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடியதுல அப்பாக்க பேர் என்ன, எக்ஸ் ஒய் டி எக்ஸா அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்க்க தவறுனது ஒரு ஒரு கட்சியினுடைய பங்கு தானே. ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் அதிகாரிகள் நடத்துற கூட்டத்துக்கு போறோம், மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்துறதுக்கு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் போறோம். அங்க ஒவ்வொரு முறையும் சொல்றாங்க உங்களுடைய வேலையை நீங்க இதெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னு. தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு கட்சியினருக்கும் பாடம் நடத்துறாங்க.
இப்ப அப்படின்னா தேர்தல் கமிஷன் தன்னுடைய கையை கழுவி கொண்டது என்று சொல்லுகிறீர்களா? இந்த குற்றச்சாட்டிலிருந்து தேர்தல் கமிஷனுக்கு எந்த பங்கும் இல்லை, பங்கு பூரா எதிர்கட்சிகளுக்கு தாங்கிறீங்களா?
இல்ல கட்சிகளுக்கு, நான் எதிர்கட்சிகள்னு சொல்ல, எல்லா கட்சிகளுக்கும் ஒரு தேர்தலை சரியா நடத்தணுங்கிறதுல பங்கு இருக்கு.
சார் அது அல்ல சார். நீங்க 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 ஒன்ன தெரிஞ்சுக்கணும், வாதம் அதை பற்றியது அல்ல. பாரதிய ஜனதா அல்லாத கட்சிகள் தேர்தல் களத்துல கவனமாக இருந்ததா இல்லையாங்கிற தலைப்புல நீங்க வச்சு பேசுனீங்கன்னா இது கரெக்ட். நாம பேசுவது இன்றைக்கு raghulgandhi கொடுத்திருப்பது, இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் கொடுத்திருப்பது, ஒரு நாடாளுமன்ற தொகுதியில இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கின்றன, இதன் மூலமாகவே அவர்கள் இந்தியா முழுவதும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா எந்த தவறை வேண்டுமானாலும் செய்யலாம், எதிர்கட்சிகள் எவ்வளவு வேண்டுமானாலும் அலட்சியமா இருந்திருக்கலாம். ஆனா இந்த ஜனநாயகத்தினுடைய தூண் என்று சொல்லக்கூடிய ஒரு தேர்தல் கமிஷன் அப்படி இருக்கலாமா என்பதுதான் கேள்வி. நீதிமன்றத்துல கொலைகாரருக்கான வக்கீல் அற்புதமாக வாதாடி அதன் மூலமாக ஒரு கொலைகாரன் தண்டிக்கப்படாமல் விட்டால் அந்த குற்றச்சாட்டு யாருக்கு சேரும்? நீதி வழங்கிய நீதிபதிக்கு தான் அது சேரும். நீதிபதி தான் அதை கூர்ந்து கவனிக்கணும். உன்னுடைய வாதத்தை வைத்து விடுதலை செய்ய முடியாது, உண்மையை வைத்து தான் விடுதலை செய்ய முடியும். நாங்க சொல்ற குற்றச்சாட்டு, பாரதிய ஜனதாவும் தேர்தல் கமிஷனும் ஒன்றாக இணைந்து ஒரு அரசியல் கட்சியாக மாறியிருக்கிறார்கள்.
ம்.
இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு எதிராக, பிற கட்சிகளுக்கு எதிராக அவர்கள் செயல்படுகிறார்கள். அது தேச துரோகம்.
சார், தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட அப்படி செய்ய முடியல சார். திமுக வலுவா கண்காணிச்சிருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல இருந்து திரு திரு raghulgandhi அவர்கள் ஒரு லிஸ்ட் போடுறாரு.
சார், நான் என்ன சொல்ல வரேன், தமிழ்நாட்டிலையும் அவங்க செய்வாங்க சார். தமிழ்நா நான் சொல்றதை கேளுங்க, தமிழ்நாட்டிலையும் அவங்க செய்வாங்க. நம்ம karnataka த்திலையும் நாங்க தான் ஜெயிச்சோம், அவங்க ஜெயிக்கல. நமக்கு வந்து யாரு ஜெயிச்சா யாரு தோத்தா, யார் கவனமாக இருந்தா யார் கவனக்குறைவாக இருந்தார்கள் என்பதெல்லாம் இன்றைய கேள்வி. கேள்வி என்பது ஒரு தேர்தல் கமிஷன் எப்படி இதை அனுமதித்தது? நாங்க ஆரம்பத்திலிருந்து சொல்ற குற்றச்சாட்டு இதுதான். தேர்தல் கமிஷனும் ஆளுங்கட்சியும் பாரதிய ஜனதாவும் ஒன்றாக இருக்கிறார்கள். இது ஜனநாயகத்திற்கு புறம்பானது, ஜனநாயக நெறிகளுக்கு எதிரானது என்பதுதான் எங்களுடைய வாதம்.
காங்கிரஸ் ஆட்சி தான் karnataka ல நடந்து கொண்டிருக்கு. தேர்தல்ல மத்திய தேர்தல் ஆணையமா இருந்தாலும் சரி, மாநிலத்தில் உள்ள பணியாளர்கள் தான் தேர்தல் அதிகாரிகளா செயல்பட்டாங்க. அது பிரசிடிங் ஆபீசரா இருக்கட்டும், எல்லா அலுவலர்களும் மாநில அரசினுடைய பணியாளர்கள் தான் இருந்தாங்க. அப்ப நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தா அவங்க மேல எடுத்துடலாமா சார்? இப்போ காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது.
சார், ஆட்சிக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லைங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க இல்ல இல்ல நீங்க நான் சொல்ல கேளுங்க.
இல்ல, raghulgandhi என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல இல்ல நீங்க வந்து தேர்தல் நீங்க வந்து தேர்தலில் நிக்காததுனால உங்களுக்கு இது தெரியல. தேர்தல் ஆணையம் ஒரு வாக்காளர் ஜாபிதாவை கொடுத்த பிறகு
கே ksalagiri sir மீண்டும் மாநில தலைவரா வரணும்னு Facebookல நிறைய பேரு எழுதிட்டு இருக்கிறாங்க, பதிவுகள் எழுதிட்டு இருக்காங்க, நான் பாக்குறேன். மீண்டும் தலைவரானா உங்க மூலமா நாங்களும் மக்கள் பிரதிநிதியா என்ன பண்ணிக்கலாம், ஏதாவது உள்ளாட்சி அமைப்புகள்ல வந்து அந்த பயிற்சியை கூட எடுத்துக்கலாம்.
இல்ல இல்ல நான் என்ன சொல்ல வரேன், அது அடுத்த கட்டம். ஒரு தேர்தல் ஆணையம் வாக்காளர் ஜாபிதாவை வெளியிட்ட பிறகு வருகிற அதிகாரி அதை பார்த்து தான் செயல்படுவாங்களே ஒழிய அவங்களுக்கு அதற்கு மேல அதுல ரைட் இல்லை. இதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்றதுக்கு முன்னாடியே தேர்தல் கமிஷன் இவைகளை எல்லாம் சரி செய்திருக்க வேண்டும். தேர்தல் கமிஷனுடைய உந்துதல் இல்லாமல், அவர்களுடைய துணை இல்லாமல் இந்த தவறு நடக்காது. நீங்க வந்து இப்ப நம்மளே பார்க்கிறோம், பல இடங்கள்ல பார்க்கிறோம், வாக்கு எண்ணுகிற பொழுது தவறுகள் நிகழும். காரணம் என்ன? அந்த வாக்கு எண்ணிக்கையில் இருக்கிற அதிகாரி ஒரு தரப்புக்கு வேண்டியவராக இருக்கிற காரணத்தினால் அந்த தவறு நிகழும்.
ம்.
போராட முடிந்தவர்கள் அந்த இடத்துல போராடுவாங்க, முடியாதவங்க விட்டுருவாங்க, அந்த முடிவே மாறிடும்.
ம்.
இப்ப நாங்க சொல்றது அதுதான்.
ம்.
எதிரில் இருக்கிறவன் எளியவனா வலியவனா என்பதல்ல பிரச்சனை. செய்ய வேண்டியவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள். நேர்மையாக நடக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் தவறு செய்திருக்கிறது.
bihar ல இப்ப அந்த தவறு நடந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு. காங்கிரஸ் என்ன செய்ய போகுது சார்?
அதுதான் மக்கள் மன்றத்திற்கு வந்திருக்கிறோம். மக்கள் மன்றத்துல இந்த உண்மைகளை எடுத்து சொல்லி இருக்கிறோம். bihar ல எழுபது லட்சம் பேரை வெளியில அனுப்பியிருக்கிறீங்களே, யார் அவர்கள், எங்க இருந்து வந்தாங்க?
அவங்களுக்கு குடும்ப அட்டை இருக்கிறது, ஆதார் அட்டை இருக்கிறது, தேர்தல் இதுல அவங்களுடைய பெயர் இருக்கிறது, அவங்களுக்கென்று ஒரு வீடு இருக்கிறது, முகவரி இருக்கிறது. இதெல்லாம் இருந்தாதான் ஆதார் அட்டை கிடைக்கும். அவனுக்கு அவன் வந்து பொய்யான வாக்காளர்னு சொல்லி வெளியில அனுப்பியிருக்கீங்களே, எப்படி அது?
அதே ஆதார் அட்டை அதே அட்ரஸ்ல நாலு பேர் இருந்தாங்கன்னா என்ன சார் பண்றது? இப்போ நீங்க பெங்களூர்ல இருக்குது, karnatakaல இருக்குது அப்படின்னா ஐயோ நாலு பேர் இருக்கிறாங்க அது தவறுங்கிறீங்க. இதே மாதிரிதான் சார் bihar ல இருக்கு, அதுல ரெண்டு பேரை நீக்குனா நீங்க அதை தவறுன்னு சொல்றீங்க சார்.
என்ன எழுபது லட்சம் பேரா? எழுபது லட்சம் பேரா ஒரு மாநிலத்துல?
இல்ல தேஜஸ்வி யாதவுக்கே ரெண்டு தொகுதியில இருக்கு சார். தேஜஸ்வி யாதவுக்கே இருக்கு சார்.
சார் நான் இருங்க இருங்க இருக்கிறேன், நான் என்ன சொல்ல வரேன், ஒரு மாநிலத்திலிருந்து எழுபது லட்சம் பேர்னா தேர்தலே நடத்த வேண்டிய அவசியம் இல்லையே. அந்த எழுபது லட்சம் பேர், நீங்க ஏழு பேர் வந்துட்டான், எழுபது பேர் வந்துட்டான், ஏழாயிரம் பேர் வந்துட்டான்னா கரெக்ட்.
சார் ஒரு தொகுதியில ஒரு தொகுதியில raghulgandhi ஒரு லட்சம் பேரை கண்டுபிடிச்சிருக்கிறாரு ஒரு தொகுதியில. அப்போ ஒரு மாநிலத்துல எழுபது லட்சம்ங்கிறது ரீசனபிள் நம்பர் தானே சார்?
எப்படி சார் ரீசனபிள் நம்பர்? நீங்க raghulgandhi கண்டுபிடித்திருப்பது, நீங்க வந்து அவர்களெல்லாம் வேறொரு மாநிலத்திலிருந்து வந்து இங்க பெயரை கொடுத்து விட்டார்கள் என்று நாங்க சொல்லல. தேர்தல் கமிஷனும் bjpயும் அமர்ந்து ஒரு சதி செய்து இந்த பெயர்களை சேர்த்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து வேற இடத்துல இருந்து வந்து வாக்கு போட்டு போயிடுவாங்க.
ம்
இப்ப நான் என்ன சொல்ல வரேன், நீங்க எழுபது லட்சம் பேரை வெளியில அனுப்பியிருக்கீங்களா? அவர்கள் எங்க இருந்து வந்தார்கள்? அவர்களெல்லாம் bihar ல இருக்கிறவங்களா இல்லையா?
சார் அததான் நான் சிம்பிளா இல்ல, ஒருத்தருக்கு நான்கு இடங்கள்ல இருக்கு. நான் அதே karnatakaல இருக்க அதே சிச்சுவேஷனை தான் நாங்க bihar லயும் சொல்றேன்.
சரி, அப்படின்னா அது தேர்தல் கமிஷனுடைய குற்றம் தானே. அதுதான் நாங்களும் சொல்றோம். நீங்க தேர்தல் கமிஷன் நீங்க ரெமுனரேஷன் எடுக்கிற பொழுது எப்படி இவ்வளவு பேரை அனுமதிச்சாங்க?
ம்
ஏன்னா அதுல எவ்வளவு சிஸ்டம் இருக்கு, தேர்தல் நடவடிக்கையில எவ்வளவு சிஸ்டம் இருக்கு, எவ்வளவு ஸ்டேஜை தாண்டி போகணும், எவ்வளவு இடங்கள்ல அதை சரி பண்றாங்க.
ம்
அப்படி இருக்கிறப்ப எப்படி அதிகாரிகள் அதை விட்டாங்க?
ம்
எல்லா இடங்கள்லயும் அதிகாரம் தலையிட்டு இருக்கிறது.
ம் ம்
எல்லா இடங்களிலும் தங்களுக்கு வேண்டிய அதிகாரிகளை வைத்து அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
இதுக்கு தேர்தல் ஆணையம் மிக தெளிவான விளக்கங்களை கொடுத்துட்டாங்கல்ல.
என்ன சொல்றாங்க?
எது எதனால ஏன் ஏன் நீக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விளக்கம் மிகச்சரியா கொடுத்திருக்காங்களே.
இல்லையா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா. அவங்க சொல்றது எதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதே இல்லையா.
தேர்தல் ஆணையம் bihar ல ஒரு பத்து ஆவணம் காட்ட சொல்றாங்க. ஆனா இவங்க வெறும் ரெண்டு ஆவணம் தான் காட்டுறாங்க. மீதி எட்டு ஆவணமும் என்னாச்சு சார்? ம்
ஒருத்தருடைய பர்த் சர்டிபிகேட் கேட்கறாங்க. நான் இன்னைக்கும் சொல்றேன், எங்க அப்பாவுக்கு பர்த் சர்டிபிகேட் கிடையாது, எங்க அம்மாவுக்கு பர்த் சர்டிபிகேட் கிடையாது.
சரி. ம்.
இப்ப நான் அமெரிக்கன் எம்பசிக்கு போனேன் எனக்கு விசாவுக்காக.
பாஸ் ம் ம்.
எங்க அப்பாவுடைய பிறந்த தேதி கேட்டாங்க, எங்களுக்கு தெரியாது.
ம்.
நம்ம கிராமங்கள்ல அந்த காலத்துல எங்க எழுதி வச்சாங்க?
ம்.
ரொம்ப கல்ச்சர்டு ஃபேமிலியில ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கும். உழைக்கிற ஜனங்க கிட்ட பர்த் சர்டிபிகேட் எங்க இருக்கும்?
ம்.
இப்ப படிக்கிற பிள்ளைகளுக்கு வேணா இருக்கலாம்.
ம்.
அறுபது வயது எழுபது வயதானவர் போய் பர்த் சர்டிபிகேட் கேட்டீங்கன்னா அவர் போய் எங்க கேட்கறது, எங்க வாங்குறது? நீங்க போய் வாங்கிட்டு வாங்கல. நான் என்ன சொல்றேன், நான் எங்க ஊர்ல ஒரு கிராமம் சொல்றேன், நீங்க அங்க போய் உயிரோட இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து உங்களுடைய பிறந்த சர்டிபிகேட் கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. சார் ஏன் சார் நாம வந்து கையில மை வச்சு வாக்குக்கு வந்து படம் போட்டு கை சின்னம், தாமரை சின்னம், உதயசூரியன், ரெட்டலைன்னு ஏன் போடுறோம்?
சார் இவ்வளவு செஞ்சாதான் சார்.
ஜனங்களுக்கு தெரியாதுங்கிறதுக்கு தான்.
ம்.
நீங்க வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், bihar ஐ போன்ற ஒரு மாநிலத்துல கிராமப்புறங்கள்ல பர்த் சர்டிபிகேட் நிச்சயமா இருக்காது.
ம்.
இருபது வயசு முப்பது வயசு உள்ளவங்களுக்கு தான் இருக்கும், அதுக்கு மேல இருக்க நிச்சயமா ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு இருக்காது.
ம். ம்.
நானே ஒரு உதாரணம் சொன்னேன், எங்க அப்பாவுக்கு இல்ல. தமிழ்நாட்டிலேயே நீங்க வாங்க, cudallore விழுப்புரம் மாவட்டங்களுக்கு வாங்க, வந்து நீங்களே ஒரு சர்வே எடுங்க, பிளாக் அண்ட் ஒயிட் மூலமாவே ஒரு சர்வே எடுங்க. ஒரு கிராமத்துல இருக்கிற ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு எவ்வளவு பேருக்கு பிறந்த சான்றிதழ் இருக்குன்னு பாருங்க.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், அறுபது ஆண்டுகளாக இல்லாமல் இப்ப போய் பிறந்த சர்டிபிகேட் ஏன் கேட்கறீங்க?
ம்.
ஏன் சென்ற தேர்தல் இதை கேட்கல
பர்மால இருந்து நிறைய வாக்காளர்கள் இங்க இருக்காங்க, குடிபெயர்ந்தவர்கள் இங்க இருக்காங்க, பார்டர் பகுதியில் உள்ளவங்க எல்லாம் இங்க வாக்காளர்களா இருக்கிறாங்க. இது பெரிய சிக்கலா தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. எப்படிதான் தேர்தல் ஆணையம் இவங்களெல்லாம் நீக்கிறது? நீங்களே ஒரு ஐடியா சொல்லுங்க
சார்? சென்ற தேர்தலில் இந்த நடைமுறை இல்லைங்க சார். அதற்கு முன்பு இருந்த தேர்தலில் இந்த நடைமுறை இல்லை. நீங்களே ரெண்டு தேர்தல் நடத்திருக்கீங்க bjp யே.
ம்.
நாங்க அஞ்சு பத்து தேர்தல் நடத்தணும், அது வேற விஷயம். நீங்க ரெண்டு தேர்தல் நடத்துனீங்க. நீங்க வந்து இதையெல்லாம் ஆரம்பத்திலேயே செஞ்சிருக்கலாம். நீங்க தேர்தலுக்கு கரெக்டா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போய் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா என்ன அர்த்தம்? யார் யாரெல்லாம் உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்களோ அவர்களை எல்லாம் நீக்குகிறீர்கள், அவங்க அவ்வளவுதான். இதுல வேற எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு தெரியும், உள்ளூர் bjp யை வச்சுக்கிட்டு இந்த ஊர்ல யார் யார் நமக்கு வாக்களிக்க மாட்டார்கள் அந்த பேரெல்லாம் எடுத்து விடுறது. கேட்டா அவன் பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கல, அவனுக்கு அஞ்சு விரல் இல்லை நாலு விரல் தான் இருந்தது.
தேர்தல் ஆணையம் ஒரு ரீசனபிளான கொஸ்டின்ஸ் வைக்காம விடாப்படியா வைக்காம சில விஷயங்கள்.
சார் இதான் சார் நானும் சொல்றேன்.
அதான் நீங்க ஒண்ணு சொல்றீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு பிறகு பிறந்தவங்கள்ட்ட தான் டேட் ஆஃப் பர்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு முன்பு பிறந்தவங்களுக்கு பர்த் சர்டிபிகேட் கேட்க மாட்டாங்க. அது எந்த பாஸ்போர்ட்ல இருந்து எல்லா விஷயம் தான். ஆனா அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் அங்க கொடுக்குறாங்க சார்.
இப்ப இவங்க கேக்குறாங்களே, தேர்தல் ஆணையம் கேக்குறாங்களே,
சார் அது அதுக்குள்ளதான் ஸ்பெசிபிக்கா இருக்கு. நீங்க அந்த ஸ்பெசிபிக்கா நோட் பண்ண மாட்டீங்க. நோட்டிபிகேஷன்லயே நைன்டீன் எயிட்டி எயிட்டுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கு தான் பர்த் சர்டிபிகேட் கேட்பாங்க. நைன்டீன் எயிட்டி எயிட்டுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரியா பர்த் சர்டிபிகேட் தேவையில்லை அப்படிங்கிறது நம்முடைய நோட்டிபிகேஷன்லயே இருக்கு சார். அவங்க வேற டாக்குமெண்ட்ஸை காட்டிக்கலாம்.
எந்த டாக்குமெண்ட்டை காட்டுறது? அதான் இங்க பிரச்சனை. வேற எந்த டாக்குமெண்ட்டை காட்டுறது
இல்ல அவங்க மேபி அவங்க ஸ்கூல் படிச்சிருந்தாங்கன்னா ஸ்கூல் டாக்குமெண்ட், ஸ்கூல் படிக்கல
சார்? நம்ம ஊர்ல எம்மா பேர் சார் படிச்சிருக்கிறாங்க.
சார் இதெல்லாம் தெரியும் சார், போவாத ஊருக்கு வழிகாட்டுறது. நீங்க இந்த இப்போ ரஜினி படம் ஒன்று சமீபத்தில் நான் வீடியோவில் பார்த்தேன், தர்பார் தர்பார்னு நினைக்கிறேன்.
ம்.
பெயிலோட வருவான் ஒருத்தவன், ரஜினி தான் போலீஸ் ஆஃபீஸர். பாப்பாரு, ஐயையோ இந்த சீல் வலதுபுறம் இருக்க வேண்டியது இடதுபுறத்தில் இருக்க, போய் வேற வாங்கிட்டு வாங்கன்ட்டுவாரு. வேற வழியே இல்லை. போலீஸ் ஆஃபீஸர் மறுத்த பிறகு அவனுக்கு பெயில் இல்லை. அவன் திரும்பவும் கோர்ட்டுக்கு போய் இதை சொல்லணும், திரும்பவும் கோர்ட்டு கூடணும், இன்னும் ஒரு மாசம் கூட இருக்கணும். அதை மாதிரி தான் இந்தியாவில் இருக்கிற விளிம்பு நிலை மக்கள், தொழிலாளர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், பிறந்த சர்டிஃபிகேட் இல்லை.
சரி. நன்றி அழகிரி சார், எங்களுடைய அழைப்பை ஏற்று அஹ், உங்களுடைய நேர்காணல் எங்களோடு பகிர்ந்து கொண்டதுக்காக மகிழ்ச்சி.